Taste Daily. Taste the Daily.
தொண்டருடைய குறைகளை தீர்ப்பதற்காக
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது என முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார்.
நேரடியாக பல கட்டங்கள் நேரடியாக போய் துவங்குகிறேன்.
kanniyakumari கிழக்கு மாவட்டம் சார்பில் நாகர்கோவில் அடுத்த ஒழுகினசேரி பகுதியில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர்கள் வரகூர் அருணாச்சலம், வி எம் ராஜலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து திருப்பூர் மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினரை சட்டமன்ற உறுப்பினரை எப்படி கோவையிலே வென்றாரோ
முன்னதாக கூட்டத்திற்கு வந்த அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணிக்கு மேளதாளம் முழங்க கழக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி உருவப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஆள் உயர மாலை அணிவித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு மரியாதை செலுத்தினர்.
இன்னைக்கு ஒரே குரல் தான், திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. திமுக ஆட்சியில் எதுவுமே நடக்கல. எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து. பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாருக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் இன்னைக்கு கோர்ட்லயே பார்த்து வெட்டி கொள்றாங்க, வைக்கல, யாருக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே சிறப்பான முறையிலே புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போதும் எடப்பாடி இருக்கும் போதும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவிலே நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷனாக பல விருதுகளை காவல்துறை வாங்குச்சு. அப்படி சட்ட ஒழுங்கு நல்ல நிலைமையிலே வைத்தது அதிமுக. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு யாருக்கு பாதுகாப்பு இல்லை? மக்கள் தெளிவா தெரியுது. அது சொத்து உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு என்று கடுமையான விலை உயர்வு. ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாருமே திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. அது மட்டும் நீங்க வச்சுக்க, யாருமே திமுக ஓட்டு போட மாட்டான். நம்ம நம்ம வேலையை செய்யும். ஏழைகள், நடுத்தர வர்க்கம், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் திமுக எப்பவுமே ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியர் கூட இந்த ஆட்சி வேண்டாம்னு சொல்றாங்க. அப்போ ஒரே குரலாக எடப்பாடி நல்லா ஆட்சி பண்ணார், மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும் என்று இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முடிவு பண்ணிருக்கு.
கம்யூனிஸ்ட் கட்சிகள், கொங்கு மக்கள் தேசிய கட்சி ஆகியவை திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்காக நாற்பது கோடி ரூபாய் வரை பணம் பெற்றதாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். நாகை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள புரட்சித் தலைவி அம்மா மாளிகையில் நாகப்பட்டினம் மாவட்ட கழக நிர்வாகிகளுடனான கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக அவைத் தலைவர் ரா ஜீவானந்தம் தலைமையிலும் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான ஓ எஸ் மணியன் முன்னிலையிலும் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாபு முருகவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ஆசைமணி, மாவட்ட கழக பொருளாளர் சண்முகராசு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த திண்டுக்கல் சீனிவாசன், இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினைந்து கோடி ரூபாயும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பத்து கோடி ரூபாயும், கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு பதினைந்து கோடி ரூபாயும் என பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக தெரிவித்தார்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வலது கம்யூனிஸ்டிற்கு சிபிஐ அதுக்கு பதினஞ்சு கோடி, சிபிஐஎம் பத்து கோடி, கொங்கு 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 வேளாளர் கட்சி திரு அவர் பேர் ஈஸ்வரன் அந்த கட்சிக்கு பதினஞ்சு கோடி, நாற்பது கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக கழகம் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருக்கு. அதனால அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நீதிமன்ற நுழைவாயில் வழக்கறிஞர் கண்ணன் மீது நிகழ்த்தப்பட்ட கொடூர தாக்குதலை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு, சாலை மறியல் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பணிகளை புறக்கணித்து சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் விழுப்புரத்திலும் அனைத்து வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களை புறக்கணித்து சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மறியலிலும் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றாத ஸ்டாலின் அரசை கண்டித்தும் மைனாரிட்டி பாஜக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் வட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வெட்டப்பட்ட வழக்கறிஞருக்கு உரிய சிகிச்சையும் உதவித்தொகையும் வழங்க கோரிக்கை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மேக வெடிப்பால் பெய்த மழை காரணமாக பாம்பன் அடுத்த தோணித்துறை மீனவ கிராமத்தில் மழைநீரும் கடல் நீரும் சேர்ந்து வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மண்டபம், ராமேஸ்வரம், தங்கச்சி மடம், பாம்பன், உச்சிப்புளி உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்தது. சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் தேங்கியதால் வீடுகளில் வைத்திருந்த பாத்திரங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்டவைகள் தண்ணீரில் மிதந்தது. மேலும் வீட்டிலிருந்தவர்கள் நாற்காலி, கட்டில் உள்ளிட்டவற்றில் பல மணி நேரமாக அமரும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மீனவர்களின் மீன்பிடி சாதனங்களான வலை உள்ளிட்டவைகள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. எனவே ஸ்டாலின் அரசின் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தோணித்துறை பகுதியில் தேங்கியுள்ள தண்ணீரை அப்புறப்படுத்துவதற்கான பணியை மேற்கொள்ள மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விஷ பூச்சிகள் வந்திருக்குது. எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பாம்பு கடிச்சிருக்குது. விஷ பூச்சிகள்லாம் தண்ணிக்குள்ள நிக்குது. பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம பிள்ளைகள்லாம் வீடுகள் மாறி மாறி போய் ஒவ்வொரு வீட்லயும் போய் இந்த மழை நேர நேரத்துல எங்கேயுமே போய் இருக்க முடியாது. நான் கூட நைட்டு என் குடும்பத்தோட ஒரு வீட்டுல போய் ஒரு அக்கா வீட்டுல போய் தங்கியிருந்து வந்தோம். இருந்தாலும் ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற பிள்ளைகளை பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு காய்ச்சல் மண்டையில ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு நீங்களுக்கு தான் வந்து எந்த அதிகாரிகளும் எங்களை வந்து கண்டுக்கிற மாதிரி இல்லை, எதுவும் வந்து சொல்ற மாதிரி இல்லை.
ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாவது நாளாக மழை வெள்ளம் சூழ்ந்ததால் நோயாளிகள் கடும் அவதியடைந்தனர். அவசர சிகிச்சை பிரிவிற்கு செல்லும் வழி, பயிற்சி மருத்துவர்கள் தங்கும் விடுதி, குழந்தைகள் சிகிச்சை பிரிவுக்கு செல்லும் பகுதி என மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளதால் நோயாளிகள் மட்டுமின்றி மருத்துவர்களும் மருத்துவ ஊழியர்களும் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். சென்னை மட்டுமே தமிழ்நாடு என்ற எண்ணத்தில் சென்னையில் தேங்கும் மழைநீரை அகற்ற முன்னெடுப்புகளை மேற்கொள்ளும் ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் தேங்கும் மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகராட்சியின் பாரபட்சமான நடவடிக்கையை கண்டித்து நகராட்சி அலுவலக நுழைவாயில் முன்பு அதிமுக கவுன்சிலர்கள் போராட்டம் நடத்தினர். மணப்பாறை திமுக நகராட்சி தலைவர் கீதா மைக்கேல் ராஜ் தலைமையில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அதிமுக கவுன்சிலர்கள் குறைகளை கேட்காமல் திமுக நகராட்சி தலைவர் ஒரே நிமிடத்திலேயே கூட்டம் முடிவடைந்ததாக கூறியதால் ஆத்திரமடைந்த அதிமுக கவுன்சிலர்கள் தங்கள் கோரிக்கைகளை கேட்காத திமுக நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நிர்வாகத்திறனற்ற திமுக நகராட்சி தலைவர் அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகளை தொடர்ந்து புறக்கணிப்பதாகவும் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்யாமல் நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினர். ஸ்டாலின் ஆட்சியில் அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகள் அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துடன் புறக்கணிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர்.
மணப்பாறை நகர மக்களை பெரிதும் பாதிக்கக்கூடிய, ஏற்கனவே வரி உயர்வுனால பல மடங்கு வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு உயர்த்தியதுனால மக்கள் பெரும் அல்லோலப்பட்டிருக்காங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில இன்றைய தினம் இந்த கூட்டத்தில் வந்து இதுவரை இருந்த வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ரூபா காவிரி குடிநீர் கட்டணங்கிறது இருந்தது. அதை வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்வு செய்து, அதாவது ஒரு மாசத்துக்கு இன்னும் எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்ததை இருநூறு ரூபாயாக உயர்வு செய்து இந்த கூட்டத்தினுடைய பொருள் வைக்கிற வச்சிருக்காங்க.
எல்லா வார்டுக்குமே அவங்க எந்த வசதியுமே செஞ்சு தரதில்ல. சாக்கடை தள்ள வர்றதில்ல, குப்பை எல்லாம் வர்றதில்ல, வண்டி சரியா தர்றது கிடையாது. எல்லாத்துக்கும் நம்ம சொல்லி சொல்லி அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதா இருக்குது. கேட்டாலுமே எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அவங்கள்ட்ட. இப்ப சாக்கடை தள்ளுறதுக்கே எங்க வீட்டுக்காரர் போய் கரண்டியை வாங்கி தள்ளி விட்டுட்டு இருக்காரு ஒவ்வொரு தெருவா. ஏன்னா மக்களோட இதை வந்து நம்ம தான் செய்யணும், சரி செய்யணும்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. நகராட்சி நிர்வாகத்துல எங்களுக்கு எந்த வசதியுமே செஞ்சு தரல.